Hi hello நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிறுகராசு, அதாவது கார மிச்சர் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது, அதாவது கார பூந்தி எப்படி பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ நம்ம வந்து ஒரு அரை கிலோ கடலை மாவு வந்து வாங்கிக்கிறோம். ஸோ இந்த அரை கிலோ கடலை மாவை நம்ம போட்டுட்டு அதில் நம்ம லம்ஸாக இருந்ததுன்னா அதை கொஞ்சம் உடச்சி விட்டுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு அரிசி மாவு போடுங்க. இது வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு ஒரு கையளவு வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது கிறிஸ்பியாக கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும், சரிங்களா? லைட்டாக ஒரு அரை உப்பு போட்டுங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். இந்த பெருங்காயத்தூள் போடுறதால தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுங்க. லம்ஸ் எதுவும் இல்லாமல், அதாவது கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி உடச்சி விட்டுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பிசைங்க. ஏன்னா இதில் தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா பதம் ஒழுங்காக வராது. இந்த மிச்சர் செய்கிறதுல முக்கியமான விஷயமே பார்த்திங்கன்னா இதில் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரெக்டாக பதம் எடுக்கிறோன்றது தான். இல்லைன்னா உங்களுக்கு பூந்தி மாதிரி வராமல் நீட் நீட்டாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தண்ணி ஊற்றிக்கிட்டே வாங்க, சரிங்களா? அப்படியே கலக்கிட்டு வந்துட்டு கடைசியில் இது எந்த பதத்தில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாவு பதத்துக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது அரிசி மாவு, இது கடலை மாவுன்றப்போ இதில் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி அப்படியே கலக்கி தோசை மாவு பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ வந்துடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இதில் இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி போட்டோன்னா போதும், நம்மளுக்கு வந்து கரண்டியில் எடுத்தோன்னா கரெக்டாக தோசை மாவு மாதிரி விழுற மாதிரி ஆகிடும். ஸோ இதுதாங்க ஃபைனலாக வந்தது. ஸோ இதை எடுத்தோன்னா நம்மளுக்கு அழகாக விழுது இல்லைங்களா? இந்த பதத்துக்கு வந்துடுச்சுனாலே போதும், ரெடி ஆகிடுச்சு. நம்ம எப்பவுமே அடுப்பில் தாங்க செய்வோம். ஏன்னா இது ரொம்ப டைம் ஆகும். கேஸில் செஞ்சுன்னா கொஞ்சம் அதிகமாக கேஸ் செலவாகுன்றதால தான் நம்ம அடுப்பில் செய்கிறோம். எண்ணெய் பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் வந்து 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றுறேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, மாவு பார்த்திங்கன்னா நம்ம இட்லி மாவு தோசை மாவு மாதிரி எடுத்து ஊற்றுற பதம், அதாவது தோசை மாவு பதம் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜல்லடை ஒன்று வாங்கிக்கோங்க, கடைங்களில் விற்கும். இதுலேயே எஸ்எஸ்ல கூட விற்கிது. நாங்கள் வச்சுக்கிறது அலுமினியத்தில் வாங்கியிருக்கோம். நீங்கள் அதை பவுடர் ஜஸ்ட்டு தட்டிக்கிட்டே வந்தீங்கனாலே போதும், அது வந்து விழுந்துடும். இல்லைனாலும் நீங்கள் கரண்டி வச்சும் தள்ளலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் இது மாதிரி தட்டி காமிக்கிறேன். ஜஸ்ட்டு கையில் வச்சு தட்டுறேன், நான் அடுப்பில் தட்டலை. ஏன்னா நாங்கள் அடுப்பில் வச்சுருக்கோம். சின்ன கடாய் நம்ம வீட்டில் செய்கிறப்போ அது சில டைம் வந்து கடாயை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும். ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவங்க கடைக்காரங்க வந்து பண்ணுவாங்க, சமையல்காரங்க. நம்மளுக்கு அது வராதுன்றதால கையிலேயே ஜஸ்ட்டு நான் தட்டிகிட்டே இருந்தனாலே அது விழ ஆரம்பிச்சிடும்.
பார்த்திங்கன்னா நல்லா வறுவலாக வந்துடுச்சு. இதில் முக்கியமான விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, எண்ணெய் வந்து நல்லா கரெக்டான வேக்காடு இருக்குதான்னு பார்த்துங்க. ரொம்ப அதிகமாக இருந்தாலும் தீஞ்சிரும், ரொம்ப கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு அது என்ன சொல்கிறது, பூந்தி விழுந்ததுமே அடியில் போய் செட்டில் ஆகிடும், பொரிஞ்சு வராது. ஸோ அதனால் எண்ணெயோட சூடு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி நெருப்பு பார்த்துங்க. கேஸில் செஞ்சிங்கன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கனாலே போதும். அவ்வளோதான். எண்ணெயை வந்து இருத்து எடுத்துக்குங்க. எடுத்து போடுறப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது கரெக்டாக வந்திருக்குன்னு. ஸோ இதில் வந்து நம்ம கரண்டியில் வச்சு தள்ளி தள்ளி பண்ணுறப்போ அழகாக இது வந்துடும். நம்ம இதை வந்து எடுத்து போட்டாச்சு. இதை நம்ம டிஃப்ரெண்ட்டு, அதாவது வேக்காடில் இருக்கிறப்போ அந்த கலர் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா ஒரு கப்பு கலக்காய் எடுத்தாச்சு, வேர்க்கடலை. இது வந்து எண்ணெய் அதிகமாக இருக்கிறதால நான் இதை மாதிரி வந்து வேக வைக்கிறேன். இது அப்படி இல்லை, நீங்கள் அப்படியே கூட நேராக போட பண்ணுங்கள். நாங்கள் அடுப்பில் பண்ணுறதால அது தீஞ்சிற போது எடுக்கிறது கஷ்டமாக இருக்குன்றதால இந்த மெத்தடில் பண்ணுறோம். ஸோ அதுவும் பண்ணியாச்சு. ஸோ கலக்காய் போட்டாச்சு. அடுத்தது என்ன, நம்ம இஞ்சி வந்து ஒரு 5 பல் 6 பல் நசுக்கி வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சோண்டு கேஷ்யூ நட்டும் இதில் போட்டிருந்தோம், முந்திரி. ஸோ அதை போட்டுட்டு அது மேலேயே வந்து கருவேப்பிலை வந்து ஒரு இணுக்கு போட்டிங்கனாலே போதும். ஜஸ்ட்டு நீங்கள் அதை போட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் விட்டிங்கனாலும் அது தீஞ்சிரும். இது பொரிஞ்சிடுச்சு. அது மேலேயே நம்ம ஒரு 5 பல் இஞ்சியும் போட்டிருக்கோம். இஞ்சி போட்டனால அது ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் மிக்சரில், சிறுகாராசில். ஸோ அதையும் போட்டு எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்சுருக்கிற காராம்பூந்தி மேலே அதை கொட்ட வேண்டியது தான். அவ்வளோதான். மேஜரான ஒர்க் எல்லாமே இதில் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடுச்சு. இது பார்த்திங்களா பொரிஞ்சு வந்திருக்கு, பார்க்க நல்லாயிருக்கு. ஸோ போட்டாச்சு. பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுங்க. உப்பும் ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட போடுறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மாவுலேயும் வந்து உப்பு போட்டதால் அது பண்ணல. ஜஸ்ட்டு நான் வீடியோ பண்ணுறதுக்காக இதை மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு டப்பாலேயோ இல்லைன்னா வேறு வாய் அகலமான பாத்திரம் இல்லாமல் குவிஞ்ச பாத்திரத்தில் போட்டு அப்படியே கலரி விட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு வந்து ஈவனாக மிளகாத்தூளும் உப்பும் வந்து கலந்துரும். அதுக்கப்புறமா எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு என்ன சொல்கிறது, கெடாமல் நல்லா அருமையாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். மொத்தமாக பார்த்திங்கன்னா இதில் வந்து 1/2 கிலோ கடலை மாவு எடுத்திருந்தேன். அரிசி ஒரு கைப்பிடி போட்டிருந்தேன், அதாவது அரிசி மாவு. எண்ணெய் பார்த்திங்கன்னா நான் 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றினேன். இதில் பார்த்திங்கன்னா எனக்கு 1/2 லிட்டர் எண்ணெய் வந்து செலவாகிருந்தது. ஸோ அந்த அவுட்புட் எவ்வளோ வந்துருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.25லேருந்து 1.300 கிட்ட, அதாவது 1.3 kg கிட்ட எனக்கு வந்து அவுட்புட் வந்து வந்திருந்தது. ஏன்னா நம்ம கலக்காய் எல்லாமே போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் சேர்ந்து வெயிட் ஏறி வந்திருந்தது. ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் பிங் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பார்த்ததுக்கு நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.